அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் அப்படிங்கிற லெசன் தான். 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இந்த லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு முறை புத்தகத்தில் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணுங்கள், ஓகேவா? மொத்தமாக நம்ம 94 வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கிபி 9ஆம் நூற்றாண்டில் பிற்கால சோழ பேரரசை மீட்டுருவாக்கம் செய்தவர் யார்? கிபி 9ஆம் நூற்றாண்டில் பிற்கால சோழ பேரரசை மீட்டுருவாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் விஜயாலய சோழன். விஜயாலய சோழன். அடுத்த வினா, சோழ அரசு எந்த ஆற்றின் கழிமுக பகுதியை மைய பகுதியாக கொண்டு ஆட்சி செய்தது? சோழ அரசு எந்த ஆற்றின் கழிமுக பகுதியை மைய பகுதியாக கொண்டு ஆட்சி செஞ்சது? காவிரி. சோழ அரசின் தலைநகர் எது? சோழ அரசின் தலைநகர் உறையூர். எந்த அரசர் தஞ்சாவூரை சோழ அரசின் தலைநகராக மாற்றினார்? எந்த அரசர் தஞ்சாவூரை சோழ அரசின் தலைநகராக மாற்றினார்? விஜயாலய சோழன். முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ அரசின் தலைநகராக கருதப்பட்டது எது? முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ அரசின் தலைநகராக கருதப்பட்டது எது? கங்கை கொண்ட சோழபுரம். பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் யார்? பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். பிரகதீஸ்வரர் ஆலயம் எங்கு உள்ளது? பிரகதீஸ்வரர் ஆலயம் எங்கு உள்ளது? ஆன்சர் தஞ்சையில் அமைஞ்சிருக்கு. கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட அரசர் யார்? கங்கை கொண்டான் என்னும் பட்டப்பெயர் கொண்ட அரசர் யார்? முதலாம் ராஜேந்திரன். கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டியவர் யார்? கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டியவர் யார்? ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களும் கீழை சாளுக்கியர்களுக்கும் வழக்கமான திருமண உறவு தொடங்கியது? முதலாம் ராஜராஜன் காலத்தில். சாளுக்கிய சோழ வம்ச ஆட்சியை தொடங்கி வைத்த அரசர் யார்? சாளுக்கிய சோழ வம்ச ஆட்சியை தொடங்கி வைத்த அரசர் யார்? ஆன்சர் முதலாம் குலோத்துங்க சோழன். சோழ வம்சத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த பாண்டிய மன்னர் யார்? சோழ வம்சத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த பாண்டிய மன்னர் யார்? முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன்.
சோழர் ஆட்சி காலத்தில் அரசரிடம் ஆணைகள் எவற்றில் எழுதி வைக்கப்பட்டன? சோழர் ஆட்சி காலத்தில் அரசரிடம் ஆணைகள் எவற்றில் எழுதி வைக்கப்பட்டன? பனையோலை மற்றும் கோவில் சுவர்களில் எழுதி வச்சாங்க. சோழர் ஆட்சி காலத்தில் அரசுரிமை எதை சார்ந்து இருந்தது? சோழர் ஆட்சி காலத்தில் அரசுரிமை அப்படிங்கிறது எதை சார்ந்து இருந்தது? ஆன்சர் பரம்பரை உரிமையாக அது இருந்துச்சு. அரசர் தனது மூத்த மகனை வாரிசாக தேர்வு செய்வார். அந்த மூத்த மகன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? அரசர் தனது மூத்த மகனை வாரிசாக தேர்வு செய்வார். அந்த மூத்த மகன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஆன்சர் யுவராஜன் என்று அழைக்கப்படுவார். யுவராஜன். நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் யார்? நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் யார்? யுவராஜாக்கள். சோழ அரசர்கள் நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறையை உருவாக்கி இருந்தனர். அவர்களின் நிர்வாக அமைப்பின்படி மிகச்சிறிய அலகு எது? சோழ அரசர்கள் நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறையை உருவாக்கி இருந்தனர். அவர்களின் நிர்வாக அமைப்பின்படி மிகச்சிறிய அலகு எது? கிராமங்கள். உத்தரமேரூர் கிராமம் யாருக்கு கொடையாக வழங்கப்பட்டது? உத்தரமேரூர் கிராமம் யாருக்கு கொடையாக வழங்கப்பட்டது? பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்டுச்சு. பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்டது. உத்தரமேரூர் கிராமம் எங்கு உள்ளது? உத்தரமேரூர் கிராமம் எங்கு உள்ளது? காஞ்சிபுரத்தில் இருக்கு. கிராமங்களில் கிராம சபை உறுப்பினர்களுக்கு போட்டியிடும் ஆடவர்களின் வயது வரம்பு என்ன? கிராமங்களில் கிராம சபை உறுப்பினர்களுக்கு போட்டியிடும் ஆடவர்களின் வயது வரம்பு என்ன? 35 முதல் 70 வயது வரைக்கும். கிராம சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவர்? கிராம சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவர்? குடவோலை முறை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சோழர் காலத்தில் காணிக்கடன் என அழைக்கப்பட்டது எது? சோழர் காலத்தில் காணிக்கடன் என அழைக்கப்பட்டது எது? நிலவரி. சோழர்களின் கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? சோழர்களின் கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கே பார்க்கலாம்? தஞ்சாவூர், தஞ்சை பெரிய கோயில். நிறைய கோயில் இருக்கானா. கீழ்கண்டவற்றில் எது சரியானது? கூற்று 1, சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம் என்று அழைக்கப்படும். வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டாங்க. ஸோ இதில் எந்த கூற்று சரி அப்படின்னா இரண்டு கூற்றும் சரிதான், இரண்டுமே சரிதான்.
கூற்று 1, வேளாண் வகை நில உடைமையாளர்கள் மேல்வாரத்தை பெற்றனர், அதாவது விளைச்சல்ல பெரும்பகுதியை. உழுகுடி கீழ்வாரத்தை பெற்றனர், அதாவது விளைச்சல்ல ஒரு சிறிய பகுதியை. இப்போ 4க்கு 1, 3க்கு 1, 6க்கு 1 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இதில் எது சரியானது அப்படின்னா இரண்டுமே சரியானது தான். கீழ்கண்ட கூற்றை கவனிக்கவும். கூற்று 1, அடிமை மற்றும் பணி செய் மக்கள் என்போர் சமுதாயத்தின் கீழ்நிலையில் இருந்திருக்காங்க. வணிகர்களும் போர் செய்வோரும் சமூகத்தின் இடைமட்டத்தில் இருந்திருக்காங்க. இப்போ இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரியானது தான். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உருவாக்கப்பட்ட 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை யார் கட்டியது? கங்கை கொண்ட சோழபுரத்தில் உருவாக்கப்பட்ட 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை யார் கட்டியது? ஆன்சர் முதலாம் ராஜேந்திர சோழன். கீழ்கண்ட கூற்றில் எது சரியானது? தேவைப்படும் நீரை கொண்டு வருவது வாய்க்கால், தேவைக்கு அதிகமான நீரை வெளியேற்றுவது வடிகால் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரி? ரெண்டுமே சரிதான். நீர் விநியோகத்தில் எந்த முறை அமல்படுத்தப்பட்டது? நீர் விநியோகத்தில் எந்த முறை அமல்படுத்தப்பட்டது? சுற்று முறை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியே சுற்றுனா ஒருத்தருக்கு விட்டு ஒருத்தருக்கு அப்படியே ஆர்டராக வரும். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் எது சரியானது? கூற்று 1, ஊருக்கு சொந்தமான வாய்க்கால் ஊர் வாய்க்கால் எனப்பட்டது. நாடு என்னும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்பட்ட வாய்க்கால்கள் நாடு வாய்க்கால் என சொல்லப்பட்டது. அதாவது பொது வாய்க்கா ஊர் வாய்க்கா அப்படின்னு இருக்கும். இப்போ கூட நம்ம ஊர்லலாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். முதலாம் ராஜேந்திர சோழன் எந்த ஊரில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவினார்? முதலாம் ராஜேந்திர சோழன் எந்த ஊரில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவினார்? எண்ணாயிரம் அப்படிங்கிற இடத்துல, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. சோழர் காலத்தில் கடல் தாண்டி வணிகம் செய்தவர்கள் யார்? சோழர் காலத்தில் கடல் தாண்டி வணிகம் செய்தவர்கள் யார்? அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிரிவினர், அஞ்சு வண்ணத்தார். சோழர் காலத்தில் உள்நாட்டில் வணிகம் செய்தவர்கள் யார்? சோழர் நாட்டில் உள்நாட்டில் வணிகம் செஞ்சவங்க யார்? மணி கிராமத்தார். வெளிநாட்டுக்கு போனால் அவங்க அஞ்சு வண்ணத்தார், உள்நாட்டில் இருந்தால் மணி கிராமத்தார். சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் என அடையாளப்படுத்தப்படுபவர் யார்? சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் என அடையாளப்படுத்தப்படுபவர் யார்? அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன்.
அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் யார்? அரிகேசரி அந்த பாண்டியனை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றினது யார்? திருஞான சம்பந்தர். சோழ மன்னன் விஜயாலயன் வழிவந்த கடைசி அரசர் யார்? சோழ மன்னன் விஜயாலயன் வழிவந்த கடைசி அரசர் அதிராஜேந்திரன். மதுரை பாண்டியர்களின் தலைநகரமாக இருந்தபோது அவர்களின் துறைமுகம் என்ன? மதுரை பாண்டியர்களின் தலைநகரமாக இருந்தபோது அவர்களின் துறைமுகம் என்ன? காயல். 2 முறை காயலுக்கு வருகை தந்த புகழ்பெற்ற பயணி மார்க்கோ போலோ அவர்களின் நாடு என்ன? 2 முறை காயலுக்கு வருகை தந்த புகழ்பெற்ற பயணி மார்க்கோ போலோவோட சொந்த நாடு என்ன? வெனிஸ் நாட்டைச் சேர்ந்தவர். பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியனுக்கு டெல்லியில் அடைக்கலம் தந்தவர் யார்? பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியனுக்கு டெல்லியில் அடைக்கலம் தந்தவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி அவர்கள். அலாவுதீன் கில்ஜி. மாலிக் கபூர் படையெடுப்புக்கு அடிப்படை காரணமாக இருந்த பாண்டிய மன்னன் யார்? மாலிக் கபூர் படையெடுப்புக்கு அடிப்படை காரணமாக இருந்த பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியன். பாண்டியர்கள் குதிரைகளை எங்கிருந்து இறக்குமதி செய்தனர்? பாண்டியர்கள் குதிரைகளை எங்கிருந்து இறக்குமதி செய்தனர்? அரேபியாவிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க. அரேபியாவிலிருந்து. அடுத்தது பொறுத்துக. மதுரை அப்படின்னா நம்ம இதில் எதை பொருத்துவோம்? மதுரைனா கூடல், கூடல் நகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மதுரை மன்னர்களை நம்ம எப்படி சொல்லுவோம்? மதுரை மன்னர்களை வந்து கூடல் கோன் அல்லது கூடல் காவலன் அப்படின்னு சொல்லுவோம். ஆட்சி முறை அப்படின்னா மனுசாஸ்திர ஆட்சி முறையில் இருந்திருக்காங்க. பிராமணர் குடியிருப்பு அப்படிங்கிறது மங்களம் அல்லது சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லப்பட்டது. நிலத்தின் உடைமையாளர்கள் வந்து பூமி புத்திரர் அல்லது வேளாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி புத்திரர் அல்லது வேளாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் பிரதம மந்திரி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? பாண்டியர் ஆட்சி காலத்தில் பிரதம மந்திரி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? உத்தர மந்திரி அப்படின்னு அழைக்கப்பட்டார். உத்தர மந்திரி. பிற்கால பாண்டியர் காலத்தில் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிற்கால பாண்டியர் காலத்தில் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழுத்து மண்டபம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. எழுத்து மண்டபம். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? கூற்று 1, பாண்டிய நாடு, அடுத்தது மண்டலமாக பிரிக்கிறாங்க, அப்புறம் நாடாக பிரிக்கிறாங்க, அப்புறம் கூற்றம். இவ்வாறு பாண்டிய நாடு பிரிக்கப்பட்டுச்சு நிர்வாகத்துக்காக. கூற்று 2ல் மண்டலம் வளநாடுகள் எனவும் நாடுகளை நிர்வகிப்பவர் நாட்டார் எனவும் அழைக்கப்பட்டதுங்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா ரெண்டு கூற்றுமே சரிதான். ரெண்டு கூற்றுமே சரிதான்.
காயல் துறைமுகத்தில் எந்த பயணியின் வணிக நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வந்தது? காயல் துறைமுகத்தில் எந்த பயணியின் வணிக நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருதுங்கிறாங்க. Answer Malik al Islam Jamaluddin. Malik al Islam Jamaluddin. ஓகேங்களா? அது ஸ்ரீ விஜய பேரரசை வெற்றி கொண்ட சோழ மன்னன் யார்? ஸ்ரீ விஜய பேரரசை வெற்றி கொண்ட சோழ மன்னன் யார்? முதலாம் ராஜேந்திரன். பாண்டிய நாட்டு பகுதிகளை களப்பிரரிடமிருந்து மீட்டவர் யார்? பாண்டிய நாட்டு பகுதிகளை களப்பிரரிடமிருந்து மீட்டவர் யார்? கடுங்கோன் பாண்டியன். கடுங்கோன் பாண்டியன். கீழ்கண்டவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சென்றார்? கீழ்கண்ட எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சென்றார்? பாண்டிய நாட்டுக்கு. ஓகேங்களா? பாண்டிய நாடு. கீழ்கண்டவற்றுள் எது சரி? கூற்று 1, யுவராஜாக்கள் மாநிலங்களின் ஆளுநராக பணியமர்த்தப்படுறாங்க. நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டுச்சுங்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு கூற்றும் சரிதான். ரெண்டு கூற்றும் சரிதான். கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்கு ஆற்றிய அரசர்கள் யார்? கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்கு ஆற்றிய அரசர்கள் அப்படின்னா சோழர்கள். பிற்கால சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் யார்? பிற்கால சோழ பேரரசில் மாபெரும் வல்லமை பெற்ற ஒரு பேரரசர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்கன்னா ராஜராஜ சோழனை சொல்லலாம். ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலம் என்ன? முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலம் அப்படிங்கிறது கிபி 985லேருந்து கிபி 1014 வரைக்கும் இருந்துச்சு. முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலம் என்ன? முதலாம் ராஜேந்திரன் அவருடைய மகனுடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது என்ன? கிபி 1014லேருந்து கிபி 1044 வரைக்கும். ஸோ அவருடைய முதலாம் ராஜராஜன் காலத்திலையும் இவர் தான் ஆட்சியில் இருந்தார். ஓகேங்களா? ஏன்னா இரண்டு அரசர்கள் மாதிரி தான் செயல்பட்டாங்க. அதனால தான் அது வந்து மிகப்பெரிய ஒரு பேரரசாக வலிமை பெற்றுச்சு. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. வீரராஜேந்திரனின் மகன் அதிராஜேந்திரன் உள்நாட்டு கழகம் ஒன்றில் கொல்லப்பட்டார். அதன்பின் கீழை சாளுக்கிய இளவரசரான ராஜேந்திர சாளுக்கியன் சோழ அரியணையை கைப்பற்றினார். 1279 பாண்டிய அரசன் முதலாம் மார குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடித்து பாண்டிய ஆட்சியை நிறுவினார். ஸோ பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடித்து பாண்டிய ஆட்சி 1679 நிறுவனதாக சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா அனைத்தும் சரியானது தான். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. சோழர் காலத்தில் உள்ளாட்சி நிர்வாகமானது ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் என்னும் அமைப்புகளின் மூலமாக செயல்பட்டது. கூற்று 2ல் சோழ அரசின் பொது வருவாய் முக்கிய நிலவரி மூலம் பெறப்பட்டதுங்கிறாங்க. ஸோ ரெண்டும் சரிதான்.
அடுத்து பாருங்க, ஊரார் நில உடைமையாளர்கள், ஊரின் சார்பாக பேசுபவர்கள். சபையோர் பொது நிர்வாகம், நிதி நிர்வாகம், நீதி வழங்குதலை பார்த்துக்கிறவங்க, பிராமண கிராமங்களை சார்ந்ததோ. நகரத்தார் வணிகர்களின் குடியிருப்புகளை நிர்வகித்தனர். நாட்டார் நாடோடு தொடர்புடைய பூசல்களையும் ஏனைய சிக்கல்களையும் தீர்த்து வச்சாங்க. இதில் எது சரியானது? இதில் எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஓகேவா? சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு வசூலிக்கப்பட்டது? சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு வசூலிக்கப்பட்டது அப்படின்னா 1/4, 1/4. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. உழுகுடிகள் என்போர் நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இயலாது. இவர்கள் பிரம்மதேய வேளாண் வகை நிலங்களில் வேளாண் பணிகளை செய்ய வேண்டியிருந்ததுங்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டுமே சரிதான். உழுகுடிகள் வந்து நிலத்தோட உரிமையாளர் கிடையாது, வேளாளர்கள் தான் உரிமையாளர்களாக இருப்பாங்க. ஓகேவா? இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு பங்கு வாங்கிக்கிறவங்க தான், கீழ்நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. வணிக குழுக்கள் பற்றி அஞ்சு வண்ணத்தார் மேற்கு ஆரியர்கள், அராபியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளடக்கியது. மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்களில் குடியிருந்தாங்க. மணி கிராமத்தார் மற்றும் அஞ்சு வண்ணத்தார் இவ்விரு அமைப்புகளும் 500வர் திசை 1500வர் என் பெயர்களில் ஒன்றிணைந்தது அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானது? இதுலேயும் ரெண்டும் சரிதான், ரெண்டு கூற்றுகளுமே சரியாக இருக்குது. பாண்டியர்களின் ஆட்சி காலம் என்ன? பாண்டியர்களோட ஆட்சி காலம் கிபி 600லேருந்து கிபி 920 வரைக்கும். அப்புறம் 200ல் ஆரம்பித்து அந்த 250 காலத்தில் ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு 250 வருஷம் வரும். பாண்டிய அரசர்களில் முதல் வலிமை மிக்க அரசர் என போற்றப்படுபவர் யார்? பாண்டிய அரசர்களில் முதல் வலிமை மிக்க அரசர் என போற்றப்படுபவர் யார்? அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? அரிகேசரி மாறவர்மன் எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? கிபி 642. கிபி 642. சமணர்களை துன்புறுத்தியதாக கருதப்படும் பாண்டிய மன்னன் யார்? சமணர்களை துன்புறுத்தியதாக கருதப்படும் பாண்டிய மன்னன் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? சம்பந்தர். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படும் பாண்டிய மன்னர் யார்? வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படும் பாண்டிய மன்னன் யார்? ஆன்சர் முதலாம் வரகுணன். முதலாம் வரகுணன். முதலாம் வரகுணன் ஆட்சி காலம் என்ன? முதலாம் வரகுணன் அதாவது ஜடிலபராந்தக நெடுஞ்சடையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவருடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்னா கிபி 756லேருந்து கிபி 815 வரைக்கும்.
முதலாம் பராந்தகனுடன் தோல்வியடைந்த பாண்டிய அரசன் யார்? முதலாம் பராந்தகனுடன் தோல்வியடைந்த பாண்டிய அரசர் யார்? கிபி 1920 காலகட்டங்களில். இரண்டாம் ராஜசிம்மன். இரண்டாம் ராஜசிம்மன். இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் யார்? இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் யார்? சுந்தரபாண்டியன். ஜடாவர்மனின் ஆட்சி காலம் என்ன? ஜடாவர்மனின் ஆட்சி காலம் என்ன? என்ன ஆன்சரு? கிபி 1251லேருந்து கிபி 1268 வரைக்கும். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவ பகுதின்னு இருக்குது, அது தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீர சோமேஸ்வரரை கண்ணனூர் என்ற இடத்தில் சுந்தரபாண்டியன் தோற்கடித்தார். ஓகேங்களா? சுந்தரபாண்டியன் ஆட்சியில் இரண்டு பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். அவர்கள் விக்கிரமபாண்டியன், வீரபாண்டியன். மாறவர்மன் குலசேகரனை கொன்றவர் அவருடைய மகன் சுந்தரபாண்டியனுங்கிறாங்க. அதாவது மதுரை பகுதியின் அரசராக இருந்த வீர சோமேஸ்வரரை கண்ணனூர் என்ற இடத்துல சுந்தரபாண்டியன் தோற்கடிக்கிறார். சரி, அது மதுரையில் கிடையாது, அது ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்க. இந்த வீர சோமேஸ்வரரை கண்ணனூர் அப்படிங்கிற இடத்துல சுந்தரபாண்டியன் தோற்கடிக்கிறாரு. சுந்தரபாண்டியன் ஆட்சியில் ரெண்டு பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஒன்று விக்ரமபாண்டியன், வீரபாண்டியன். மாறவர்மன் குலசேகரனை கொண்டது அவருடைய மகன் சுந்தரபாண்டியங்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா இதுலேயும் அனைத்தும் சரிதான். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது பாருங்க. பாண்டியர்கள் காலத்தில் மிகவும் மதிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் மாறன், எயினன், சாத்தன், கணபதி, ஏனாதி சாத்தன், திறன், மூர்த்தி, எயினன் அப்படிங்கிறவங்க தான். படைத்தளபதிகள் பட்டங்கள் அப்படின்னா பள்ளி, வேலவன், பராந்தகன் பள்ளி, வேலவன், மாறன் ஆதித்தன், தென்னவன், தமிழ்வேல் அப்படிங்கிறது. ஓகேவா? திருநெல்வேலி மாவட்டம் மானூர் என்னும் ஊரில் கிபி 800ஆம் ஆண்டு சேர்ந்த கல்வெட்டு பாண்டியர்களின் கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை சொல்லுதுங்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரிதான். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? கடைசி லைன் பை லைன் கொஸ்டின், அதுக்கப்புறம் புக் பேக் பார்க்க போகிறோம். பாண்டியர்களின் துறைமுகங்களில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்ற துறைமுகம் கிழக்கு கடற்கரை இருந்த காயல்பட்டினம். இது இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு. வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலம் நடைபெற்றதால் நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்தன. அவை காசு கழஞ்சி பொன் என அழைக்கப்பட்டதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான், அனைத்தும் சரிதான். அடுத்து புக் பேக் வந்து பார்க்க போகிறோம். பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர் யார்? பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர் விஜயாலய சோழன். கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுபவர் கடுங்கோன் பாண்டியன். கீழ்காண்பவற்றுள் சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு எது? சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகாக இருந்தது ஊர் தான்.
விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? அதிராஜேந்திரன். சோழர்களின் கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? தஞ்சாவூரில் பார்க்கலாம். தஞ்சையில் நிறைய கோவில் இருக்குது. ஓகேங்களா? தஞ்சையில் நிறைய கோவில் கட்டியிருக்காங்க. கீழ்காண்பவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்றார்? பாண்டிய நாடு. அடுத்தது கோடிட்ட இடங்கள். டேஷ் தஞ்சாவூரில் உள்ள புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோயிலை நிர்மாணித்தார். முதலாம் ராஜராஜன். அடுத்தது 81வது வினா. முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரி ஒன்றை 8000 நிறுவினார். முதலாம் ராஜேந்திரன். அடுத்து பாருங்க, ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுகிறார். அடுத்த வினா, எழுத்து மண்டபம், அதாவது பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அறியப்பட்டது. பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் அப்படின்னு அறியப்பட்டுச்சு. அடுத்தது பொறுத்துக. மதுரை பாண்டியர்களின் தலைநகர். கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களோட தலைநகர் கடைசியாக. ஓகேங்களா? கடைசி சோழர்கள் நம்ம ராஜேந்திரன் காலத்தில் அதுதான் தலைநகர். அஞ்சு வண்ணத்தார் அவங்க கடல்சார் வணிகம் செய்கிறவங்க. மணிகிராமத்தார் உள்நாட்டு வணிகம் செய்கிறவங்க. அடுத்தது சரியா தவறா. டெல்லி சுல்தானுக்கு கட்டப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு மதுரையில் உருவானது. சரியானது தான். கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசரின் பட்டம், அதுவும் சரியானது தான். சோழ அரசு வைகையின் கழிமுக பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது, தப்பு. முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ அரச வம்சத்தை சேர்ந்தவர், சரியானது. சோழ அரசரின் மூத்த மகன் யுவராஜன் என அழைக்கப்பட்டார், இதுவும் சரியானது. அடுத்து கூற்று காரணம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? பிற்கால சோழர்கள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. பாருங்க, சோழர்கள் ஒரு உள்ளாட்சித்துறையை தன்னாட்சி அமைப்பாக கொண்டிருந்தாங்க. அவர்கள் வலுவான கப்பற்படையை வச்சிருந்தாங்க. அவர்கள் பௌத்தத்தை பின்பற்றினாங்க. அவர்கள் பெரிய கோயில்களை கட்டினாங்க. இதில் சரியானது அப்படின்னா 1 சரி, 2 சரி, 3 சரி, சாரி 4 சரி, மூணாவது வந்து தப்பு. ஓகேங்களா? பௌத்தத்தை பின்பற்றலை, சைவர்கள் அவங்க. ராஜேந்திர சோழனை பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவைன்னு கேட்குறாங்க. அவர் கங்கை கொண்ட சோழன் என்னும் வட்டத்தினை சூட்டி கொண்டார். அவர் தெற்கு சுமத்ராவை கைப்பற்றினார். அவர் சோழர்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்தினார் என போற்றப்படுகிறார். அவர் ஸ்ரீவிஜயத்தை கைப்பற்ற அவருடைய கப்பற்படை உதவியது அப்படிங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரியானதான். கப்பற்படையில் ஃபேமஸான ஆளுங்க, அதனால தான் இந்தியாவோட கப்பலுக்கே நம்ம வந்து பேர் வைக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கோம். ஓகேங்களா? கூற்று: யுவராஜாக்கள் மாநிலங்களின் ஆளுநராக பணியமர்த்தப்பட்டனர். காரணம், நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டுச்சுங்கிறாங்க.
ஸோ அப்போ என்ன, ரெண்டும் சரிதான். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்தது கீழ்காணும் நிர்வாக பிரிவுகளில் இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தணும். அப்போ ஃபஸ்ட்டு மண்டலமாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாட்டை, அதாவது அவங்க ஆள்ற பகுதியை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. மண்டலம், ஓகேவா? ஸோ அடுத்தது அதை நாடாக பிரிப்பாங்க, சின்ன சின்ன பகுதிகளாக பிரிப்பாங்க. இப்போ எப்படின்னா ஒன்று இருக்குன்னா ஒன்று கீழே ஒரு 3ஆ 4ஆ பிரிப்பாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கூற்றமாக பிரிப்பாங்க. ஸோ அந்த நாலாக பிரித்ததில் அதில் ஒவ்வொன்றுலையும் 4 நாளாக பிரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஊராக பிரிப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கிறது ஊர், அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி பேர் இருக்கும், ஓகேவா? ஸோ அதான் ஃபஸ்ட்டு மண்டலம், அப்புறம் நாட்டுக்கு போய், அப்புறம் கூற்றத்துக்கு வந்து, அப்புறம் தான் ஊர். கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதவும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? எழுதிடுவோமா? ஃபஸ்ட்டு மாறவர்மன் குலசேகரனுக்கு 2 மகன்கள், ஒருவர் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். ஓகேவா? So first. அடுத்தது மாறவர்மன் வீரபாண்டியனை கூட்டு அரசராக பணியமர்த்தினார். அடுத்து உள்நாட்டு போர் தொடங்கியது. அதனால் உள்நாட்டு போர் அதனால் தொடங்குது. சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடுறாரு. ஏன்னா அடித்து துரத்துடுறாங்க, ஆட்சி கிடையாதுன்னு. ஸோ அதனால் அவர் வந்து சுந்தரபாண்டியன் போய் அலாவுதீன் கில்ஜியோட உதவியை வாங்கிட்டு வராரு. வர வழியிலே 2 பேருக்கும் சண்டை நடக்குது. மாலிக் கபூர் மதுரையின் மீது படையெடுக்கிறார். அதுக்கப்புறம் மாலிக் கபூர் படையெடுக்கிறார் உதவி கேட்டு வர்றதால். அதுக்கப்புறம் சுந்தரபாண்டியனையும் அடித்து தாக்கிட்டு மதுரையில் ஒரு இஸ்லாமிய அரசு உருவாக்கப்படுது. ஸோ சுந்தரபாண்டியன் செய்த தவறால் தான் நமக்கு உள்ள இஸ்லாமியர்களே வராங்க, நம்மளுடைய செல்வங்கள் சூறையாடப்பட்டுச்சு, நம்மளுடைய கோயில்கள் நிறைய இடிக்கப்பட்டதும் அதனால தான். ஓகேவா? ஸோ அண்ணன் தம்பி பிரச்சனை இல்லை. ஸோ இதனால தான். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது மக்களே. ஸோ அடுத்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த லெசனை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லைவில் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லைவுக்கு உங்களுடைய சப்போர்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதில் ஒரு 79 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டு அதை லைவில் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. ஏன்னா செக் பண்ணணும்ல லைவ் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.